அன்பர்களுக்கு வணக்கம். கரூரில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு ஏற்படுத்தி இருக்குது இந்த சம்பவம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. எண்பதுக்கும் மேற்பட்டவங்க மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. நம்மளுடைய வேண்டுதல்லாம் என்னன்னு கேட்டாக்க, இந்த முப்பத்தி ஒம்போதுக்கு பிறகு ஒரு உயிர் கூட பறி பறிபோகக்கூடாது. அனைவரும் பூரண குணம் பெற்று இல்லம் திரும்ப வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். அதுக்காக நாம் இறைவனை பிரார்த்திப்போம். இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம், யாரெல்லாம் பொறுப்பு, இதை எப்படியெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, முதல்ல வந்து இந்த மாநாடு நடத்தக்கூடிய கட்சி, அந்த கட்சியோட தலைவர் ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்து ஏதோ மாற்றம் பண்ண போகிறதா சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து அவர் அவர் பொதுவெளியில் பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ரொம்ப மோசமான நிகழ்வாக இருக்குது. அதாவது அவருடைய ரசிகர்கள், அதாவது நடிகராக இருந்ததுனால ரசிகர்கள் தானே இப்போ தொண்டர்கள்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னாக்க வாகனங்களில் போகிறது, இருசக்கர வாகனங்களில், நான்கு சக்கரங்க வாகனங்களில் போயிட்டே இருக்கும்போது அவருடைய பிரச்சார வாகனத்தில் ஏறுறது. அதே போல் அவருடைய மாநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க காம்பவுண்டெல்லாம் ஏறுறது, வேலியை அமைச்சிருக்காங்கன்னா அதில் வேலியில் ஏறுறது. மதுரை மாநாட்டில் கூட கிரீஸ் எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நம்ம ஊடகங்கள்லாம் வந்துச்சு, நம்ம எல்லாம் பார்த்தோம். இப்படி பார்த்தீங்கன்னாக்க அந்த கட்சியோட ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு மாநாடும், ஒவ்வொரு பொதுக்கூட்டமும், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. இதை நம்ம எல்லாருமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவர் ஒரு நடிகர், நடிகராக இருந்து இன்றைக்கி கட்சி ஆரம்பித்தவர், நடிகராக இருந்தவர் தன்னை பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் எப்படி இருப்பாங்கிறது இவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும், தெரியும். ஏன்னா இவர் சினிமாவில் என்ன காமிக்கிறாரோ அதை தானே உண்மைன்னு நம்பி தானே இந்த ரசிகர்கள்லாம் வர்றாங்க. அதனால் முதல்ல தன்னுடைய ரசிகர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அவருடைய கடமை. அதை புரிய வைக்க தவறிட்டார். ஏற்கனவே மதுரை மாநாட்டில் கவனக்குறைவுகளால் ஒரு மிகப்பெரிய கொடிக்கம்பம் சாஞ்சுது. நல்ல வேளை உயிர் உயிர் பலி எதுவும் இல்லை, தப்பிச்சிட்டாங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டுப்பாடு இல்லாத, திட்டமிடல் இல்லாத கூட்டம் கூட்டி, அதாவது இந்த சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய அளவில் தான் இந்த கட்சியோட இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள் அத்தனையும் அப்படி தான் இருந்திருக்கு. அவர் வந்து சினிமாவில் தன்னை வந்து ஹீரோவாக காமிக்கிறாரு. சினிமாவில் இமாஜினேஷன், பொய்யான விஷயங்களை சொல்கிறத அதை உண்மைன்னு நம்பி வர்ற கூட்டம் தான் இவருக்கு வரக்கூடிய கூட்டம். அப்போ அது சினிமா, இது வந்து நடைமுறை அப்படின்னா இந்த மக்களுக்கு, அவருடைய அதாவது அவருடைய ரசிகர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அவருடைய கடமை. அதை வந்து புரிய வைக்க தவறிட்டார். அது மட்டும் இல்லாமல் மாநில அரசு, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசு, ஒரு மக்கள் கூடுறாங்க பொதுவான இடத்துல, ஒரு அரசியல் கட்சி மாநாடாக இருக்கட்டும், அதில் கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், இல்லை பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இந்த நாட்டு மக்கள், இந்த ம இந்த மாநிலத்தோட மக்கள் தான் அவங்க. அதை வந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது மாநில அரசோட கடமை. மாநில அரசு அதை செய்ய தவறிடுச்சு. இடம் தேர்வு பண்ணதுலேருந்து, ஏற்பாடுகள் செஞ்சதுலேருந்து, பாதுகாப்பில் பண்ணதுலேருந்து, எவ்வளோ மக்கள் கூடுவாங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் அனுமதிக்கலாம், இதுக்கான திட்டமிடல் மாநில அரசுக்கிட்ட இல்லை. ஒருவேளை மாநில அரசு சேர்ந்து இது வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கட்டும் அப்படின்னு சேர்ந்து செஞ்சாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. இப்போ நிறையா பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க, சந்தேகங்கள் எழுப்பியிருக்காங்க. மூணு தடவை பவர் கட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க, சைடில் வந்து பள்ளங்கள் தோண்டப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துச்சுன்னு சொன்னாங்க. மீடியாக்கள்லாம் வந்துச்சு, எல்லாருமே பேசுகிறாங்க. அப்புறம் வந்து அந்த ஆம்புலன்ஸை மறித்ததுக்காக போலீஸார் தடியடி நடத்துனாங்க, இப்படியெல்லாம் சொன்னாங்க. இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்துச்சு. இது போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து ஒரு சந்தேகத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது வந்து மாநில அரசு செய்ய செய்ய தவறிய விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த மாநாட்டுக்கு, இந்த வந்து இந்த பிரச்சார கூட்டத்துக்கு போகக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் பொறுப்பு இருக்குது. அவர் வந்து ஒரு நடிகர், அவர் வந்து கடவுள் கிடையாது, அவர் ஒரு நடிகர். அவர் நடிகராக நம்ம சினிமாவில் பார்க்குறோமா, ரசிக்கிறோமா, தப்பு இல்லை, ஓகே. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரா, அதில் தொண்டராக இருக்கோமா, அந்த நிகழ்ச்சிக்கு போகிறோமா, ஓகே, தப்பு இல்லை. இது எல்லாத்தையும் மீறி நமக்கு குடும்பம் இருக்குது, நம்மளை சார்ந்து நம்மளோட உறவினர்கள் எல்லாருமே இருக்காங்க. நமக்கு சமுதாய பொறுப்பு மட்டும் இல்லாமல் குடும்ப பொறுப்பும் இருக்கணும். நாம் அது வந்து பொறுப்புணர்வோடு இருக்கணும். ஒரு இடத்துல இவ்வளோ கூட்டம் கூடுது, இதுக்கு மேலே நம்ம போனோம்னா நமக்கு வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அவங்க சொன்னதாக சொல்கிறாங்க, குழந்தைகளை, முதியவர்களை, கர்ப்பிணி பெண்களை இவங்களெல்லாம் கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வராங்கன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இப்போ இறந்ததில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை குழந்தைகள் இருக்குது, சிறுவர்கள் இருக்கிறாங்க. ஏன் இவங்களெல்லாம் நாம் அழைச்சிட்டு போகணும்? அவர் என்ன கடவுளா? அவர் ஒரு நடிகர், இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அது நம்ம சினிமாவில் பார்க்கலாம், இல்லை டிவியில் பார்க்கலாம். சினிமாவில் பார்த்து ரசித்தோம், இப்போ அவருடைய நிகழ்ச்சியை வந்து நம்ம டிவியில் பார்க்கலாம். போகிறது தப்பு இல்லை, கட்சி கூட்டம்னா போகலாம். ஆனால் எல்லா விதமான எச்சரிக்கை உணர்வோடும் இருக்குது இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய நபர். பல கோடி சொத்து இருக்குது, அதான் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு அவருக்கு சொத்து இருக்குது, அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த முப்பத்தி ஒம்பது பேரோட குடும்பத்தோட நிலைமையை நீங்கள் நினச்சி பாருங்கள். எவ்வளோ ஒரு மோசமான ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இனி வரும் காலங்கள்லையாவது இது போல் துயரங்கள் நடக்காது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். அதனால் வந்து இந்த கட்சி தலைவருக்கு மட்டும் இல்லாமல் மாநில அரசுக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தனிநபருக்கும் நமக்கு பொறுப்பு இருக்குது. நம்மளுடைய பாதுகாப்பு நமக்கு முதல்ல முக்கியம். அவருக்கு வந்து அவருக்கு இன்றைக்கி பலாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்குது. சம்பவம் நடந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அவர் காரில் ஏறி சென்னை திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்து தனி விமானத்தில் அவர் வீட்டுக்கு பாதுகாப்பாக போயிட்டார். ஆனால் பாதிக்கப்பட போகிறது யார்? பாதிக்கப்பட்டது நம்ம தான். ஸோ இதனால் ஒரு நடிகரை நடிகராக மட்டுமே பார்க்கணும். இனி வரும் காலங்கள்லையாவது நீங்கள் அவர் நடத்தக்கூடிய நீங்கள் மாநாடுகளில் கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் இந்த இளைஞர்கள்லாம் அவர் அவர் வந்து ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு புரிதல் இல்லாமல் அவர் ஏதோ பெரிய அவர் பெரிய ஹீரோ மாதிரி ஒரு மாசு மாதிரி அதை காமிச்சிட்டு, அவர் ஹீரோ கிடையாது, அவர் நடிகர். அவருக்கு வந்து எல்லாமே செட்டப்லாம் இருக்கும். இந்த சினிமாங்கிறது ஒரு போலி, ஒரு பொய், ஒரு பிம்பம் அப்படிங்கிறத நாமெல்லாம் உணரணும். ஹீரோன்னா யாருன்னு நம்ம நம்ம பார்த்தோம்னா சாதாரணமாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள், வீரத்துறை சுவாமி விவேகானந்தர் அவர்கள், பாலகங்காதர தி திலகர், இப்படி இந்த நாட்டுக்காக இந்த தேசத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்து இந்த தேசத்தை காப்பாற்ற காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த நடிகர் வந்து சினிமாவில் டூப்பு போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ரியலாக செஞ்சவங்க தான் ஹீரோ. அவங்களையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுடைய சமுதாயத்துக்கு நல்லது. நாம் என்ன சொல்கிறோம், நம்ம என்ன செய்கிறோன்னா ரியல் ஹீரோவை விட்டுட்டு ரீல் ஹீரோவை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால தான் இது போல் சமூக நிகழ்வுகள் நடக்குது. இனி வரும் காலங்கள்லையாவது இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். அதனால் இனிமேலாவது நாம் வந்து நம்மளை பற்றி யோசித்து சமுதாய பொறுப்போடு நடந்துக்கிட்டு இது போல் துயர சம்பவங்கள் நடக்காமல் இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும், நம்ம குடும்பங்களையும் காப்பாற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த இறந்து போன குடும்பங்களுக்கு மேலும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பெற்று வரக்கூடிய நபர்கள் விரைவில் பூரண குணமடைஞ்சு அவங்களுடைய வீடுகளுக்கு திரும்பணும். நிச்சயமாக இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இது நீதி விசாரணை வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்த நீதி விசாரணை முறையாக நடக்கணும். நிச்சயமாக இதில் சதி இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதில் ஏதாவது சதி இருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை கண்டறிந்து மிக கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது, மிக மிக மோசமான நிகழ்வு. இனி ஒரு காலங்களில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். எனவே இனி வரும் காலங்கள்லையாவது சமூக பொறுப்போடு நம்மும் நாமும் பொறுப்போடு இருப்போம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.